பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னா ஒரு சின்ன லாஜிக்கில் புரிஞ்சுக்கலாம். ஜூஸ் எப்படி செய்கிறாங்க, ஜூஸ் எப்படி அடிக்கிறாங்க, அவ்வளோதான், சிம்பிள். தண்ணி ஊற்றாமல் ஜூஸே செய்ய முடியாது. அப்போது பழத்தில் பழம் சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறதுனா இப்படி சாப்பிட்டு தண்ணி குடிக்கக்கூடாதா? அப்போ ஃப்ரூட்ஸில் போட்டு தண்ணியை ஊற்றி அடித்து குடிக்கலாமா? அப்பவும் தானே தண்ணி உள்ளே போகுது, பழமும் தண்ணியும் ஒன்றா உள்ளே தானே போகுது. அதே தானே நீங்கள் வந்து பழம் சாப்பிட்டு தண்ணி குடிக்க போகிறீங்க. தண்ணி எப்போ குடிக்கணும்? தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணும். பழ சில இனிப்பான பழங்கள், ரொம்ப இனிப்பாக இருக்கிற பழங்கள் சில நேரங்களை சாப்பிடும்பொழுது நமக்கு நாக்கில் தண்ணி குடிக்கணும் போல் தோணும், அது தாகம். அப்போ தண்ணி குடிக்கலாம், ஒரு தப்பும் இல்லை. ஜூஸில் தண்ணி தண்ணியை ஊற்றி அடித்தாதான் ஜூஸ், புரியுதுங்களா? அதனால் பழம் சாப்பிட்டா தண்ணி குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தவறான கான்செப்ட். தாகம் இல்லைன்னா குடிக்க வேணாம், அதுக்காக பழம் சாப்பிட்டு தண்ணி குடிச்சே ஆகணுன்றதும் தப்பு. சா பழம் சாப்பிடுங்க, உங்களுக்கு தாகம் எடுத்தால் தண்ணி குடிங்க, இல்லைன்னா குடிக்க வேணாம். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். தாகம் அப்படின்னா சாப்பிடும் போது குடிக்கக்கூடாது, சாப்பிட்றதுக்கு நடுவில் குடிக்கக்கூடாது, சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கக்கூடாது, அரை மணி நேரம் கழித்து குடிக்கணும், எல்லாமே தப்புங்க. தாகம் மட்டும்தான் சரி. எப்போ ச எப்போவா இருக்கட்டும், அது நம்ம காலையில் பொழுது விடிஞ்சதுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் நம்ம தண்ணி எப்போ குடிக்கிறோம் அப்படின்னா தாகம் எடுத்தால் மட்டும்தான். அது சாப்பிட்றதுக்கு நடுவில், சாப்பிட்றதுக்கு அப்புறம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி, பழம் சாப்பிட்டு, காய்கறி சாப்பிட்டு, கீரை சாப்பிட்டு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு, எது சாப்பிட்டாலும் தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணும். அது உடம்பு கேட்குது. எந்த உணவை நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த உணவில் வந்து அதுக்கு அந்த உணவை செமிக்கிறதுக்கு அதுக்கு நீர் சத்து தேவைப்பட்டால் அது உடனே உடம்பு வந்து இன்டிமேட் பண்ணும். அப்போ இன்டிமேட் பண்ணுச்சுன்னா நீங்கள் தண்ணி குடிங்க, கேட்கலன்னா குடிக்க வேணாம், அவ்வளோதான். That's all, simple விஷயம். தாகம் தான் அறிவுறுத்துகிற ஒரு விஷயம். சரி, இது ஓகே. இன்னொன்று என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சாப்பாடு சாப்பிட்டுட்டு பழம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா? சாப்பாடோட பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி இருக்கிற நிறைய நியூட்ரிஷனிஸ்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நியூட்ரிஷனிஸ்ட் இருக்காங்க பாருங்கள், பெரிய அக்கப்போர் இவங்களோட ஏகப்பட்ட குழப்பங்களை வந்து உணவு சார்ந்ததை மக்களுக்கிட்ட கொடுத்து அவங்கள குழப்பி விட்டு இதை சாப்பிடக்கூடாது, இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி உடம்போட இயற்கைக்கு எதிராக சொல்கிறவங்க தான் நியூட்ரிஷனிஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். உடம்பு இயற்கை என்ன சொல்லுதோ அதுக்கு அதுக்கு நேர் எதிராக சொல்கிறவங்க நியூட்ரிஷனிஸ்ட். எதை எப்படியான விஷயங்கள்லாம், சுண்டல் சாப்பிட்டா நல்லதான், அதில் வந்து இவ்வளோ இத்தனை கிராம் வந்து இத்தனை கிராம் ப்ரோட்டீன் இருக்கான், அதுக்கப்புறம் வேர்க்கடலை சாப்பிட்டா இத்தனை கிராம், எல்லாத்தையுமே மெஷர்மெண்ட்டில் வச்சு அளந்து சாப்பாடையே வந்து ஒரு நம்பர் சிஸ்டம் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்படி தான் இருக்குது. டேப்லெட்ஸ் காலையில் ஒரு ரெண்டு டேப்லெட் போடணும், அயனில் ஒரு டேப்லெட், கால்சியமில் ஒரு டேப்லெட், அப்புறம் வந்து வைட்டமினுக்கு ஒரு டேப்லெட் சாப்பிட்டுட்டு வராம அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா டாக்டர்ஸ். அதே மாதிரி தான் இப்போ உணவுக்கு இத்தனை கிராமுக்கு வந்து இத்தனை கிராம் கால்சியமுக்கு ஒரு புடி, ஒரு கப் ஒரு கப் ஒரு கப் வந்து கடலை வேக வச்ச கடலை சாப்பிட்ணுமா, அப்புறம் ஒரு கப் வந்து பால் சாப்பிட்ணுமா, ஒரு கப் வந்து தயிர் சாப்பிட, என்ன எல்லாத்தையும் கப்பில் அளந்துக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு பேர் பேலன்ஸ்டு டயட்டா நியூட்ரிஷனா? என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமான. அப்போ இதெல்லாம் கிடைக்காத ஊரில் என்ன செய்வாங்க? சரி, எத்தனை ஏழைங்க சாதத்தை தவிர வேறு எதுவுமே கிடைக்காம இருக்காங்க, அவங்களுக்குலாம் இந்த நியூட்ரிஷன் ஏதாவது குறைபாடு இருக்கா? எல்லாம் குழந்தை பெற்று நாலு குழந்தை அஞ்சு குழந்தை பெற்று இன்றைக்கும் ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. அவங்க டெய்லி வந்து கடலை சாப்பிட்றாங்களா? இல்லை எத்தனை குழந்தைங்க ரோட்டில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைங்கெல்லாம் யாராவது இலவசமாக உணவு கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க. இல்லை வேறு ஏதாவது ரொம்ப மினிமமாக விலை குறைந்த உணவுகள் தான் அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படியான ஜனங்க எந்த நியூட்ரிஷனோட இவங்க சொல்கிற நியூட்ரிஷனிஸ்ட்டு சொல்கிற எந்த பேலன்ஸ் டயட்டை அளந்து வச்சுக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்களுக்கு சத்து இல்லையா? உங்களை நம்மளை விட நல்லாவே இருக்குது. கண்ணாடி போடாமல் தான் இருக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, சுறுசுறுப்பாக இருக்காங்க. எல்லா விதமான சத்துக்களும் அவங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா அவங்க பசிச்சு சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். பிடிச்சதை சாப்பிட்றாங்க. பசிச்சு சாப்பிடும் பொழுதே அந்த க கிடைக்கிற உணவு பிடிச்சதாக மாறிடும். ஸோ அவங்க சந்தோஷமாக அதை சாப்பிட்றாங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. சரி, இப்போது சாப்பிடும் பொழுது பழம் சாப்பிடலாமா கூடாதா? ரொம்ப சிம்பிள், நல்லாவே தெரியும். மாம்பழ சீசன் வந்தால் நம்ம என்ன செய்வோம்? சாப்பாட்டுக்கு ப அதாவது அந்த ஒரு மூணு மாதத்துக்கு பெரும்பாலும் காய்கறி பதார்த்தங்கள் செய்ய மாட்டோம். ஆக்சுவலாக அந்த டைமில் வந்து அதிகப்படியான காய்கறி விளைச்சலே இருக்காது. மாம்பழம் அதான் அதிகமாக விளையும். அதனால் ஒரு பாரம்பரியமாக அதை கடைப்பிடிச்சிட்டு வராங்க. அதாவது அந்தந்த சீசனில் சில காய்கறிகள்லாம் காய்கறிகள் வகைகள் கிடைக்காத பொழுது இந்த மாதிரியான உணவு பரிந்துரைப்புகள் வந்து முன்னோர்கள் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அந்த வெயில் காலம், கடுமையான வெயில் காலம் இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மாம்பழங்கள் மாம்பழத்தை தான் சாப்பாடோடு வச்சு சாப்பிடுவாங்க. சாம்பார் சாப்பிடு, எந்த சாப்பாடு செஞ்சாலும் மாம்பழம் தான் அவங்களுக்கு சைட் டிஷ்ஷாக இருக்கும். மூணு வேளையுமே மாம்பழத்தை தான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க நம்ம முன்னோர்கள். அப்போ சாப்பாட்டோட பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா மாம்பழத்தை சாப்பிட்டாங்களே அவங்களுக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருக்காங்க. பிரியாணி சாப்பிட்டா வாழைப்பழம் சாப்பிட்ற பழக்கம் இஸ்லாமியர்கள்கிட்ட இருக்குது. நம்மளே போனாலும் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இன்னொன்று, இலையில க பாரம்பரியமாக திருமண நிகழ்வுகளில் பார்த்தீங்கன்னா இலை போடும் பொழுது இரு வாழைப்பழமும் வைப்பாங்க இறுதியாக சாப்பிட்டுட்டு வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். சா எல்லா காலங்கள்லையுமே வாழைப்பழம்ன்றது எல்லா காலங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். அதனால் கா திருமணம் அப்படின்னு எல்லா காலங்களில் வச்சாலும் இலையில வாழைப்பழம் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம், வழமையாக பழம் ப பின்பற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி சாப்பிட்டுட்டு பழம் சாப்பிடுங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் நல்லா முட்டை முட்டை சாப்பிட்டுலாம் பழம் சாப்பிடக்கூடாது. ஓ அதாவது பழம் சாப்பிட்றதுக்கான அதையும் ஒரு உணவாக கன்சிடர் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா பழம் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு கிரே சாப்பிட சாப்பிட்டா செரிமானம் ஆயிடும்னு சொல்லிட்டு மூச்சு முட்டை சாப்பிட்டுட்டு அப்புறம் பழம் சாப்பிட்டா அதை செரிமானம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் அது அஜீரண கோளாறு உண்டு பண்ணுது. அதுலேருந்து பிறந்தது தான் பழம் சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு பழம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தவறான கான்செப்ட். சாப்பாடை ஒரு புடி, அதாவது நமக்கு தே நம்ம இப்போ சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், நமக்கு நிறைய நமக்கு அந்த வயிறு நிறைஞ்ச ஒரு ஃபீல் வரும்பொழுது உணவை நிறுத்திட்டு பழம் சாப்பிட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த செரிமானம் முறையாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புக்கும் ஒரு நல்ல விஷயம், நல்லது. அதில் இருக்க சர்க்கரை சத்து, அதாவது அறுசுவை உணவுகள் அப்படின்னாலே எல்லா விதமான சத்துக்களும் எதுக்கு கொடு வைக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு சத்தும் உடலுக்கு ஒவ்வொரு விதத்தில் வந்து ப யூஸ் ஆகுது. அப்போது பழத்தில் இருக்கிற நேச்சுரல் சுகர், இயற்கையான இனிப்பு சத்து நமக்கு உணவை வந்து மிக எளிமையாக ஜீரணம் பண்ணக்கூடிய தன்மை, அதுலேருந்து இருக்கிற ச சத்துக்கள் வந்து ஜீரணத்துக்கும் சத்து பிரித்தலுக்கும் மிக மிக பயனுள்ளதாக இருக்குது.
ஸோ இதனால் அப்போ அதுக்காக சாப்பிட்டே ஆகணும்ல அவசியம் இல்லை, அதுவும் இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா பழம் சாப்பாடு சாப்பிட்டு பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற இடத்துல எல்லாரும் இன்றைக்கி வந்து ரொம்ப பெரிய குழப்பில் குழப்பத்தில் இருக்கிறாங்க இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன், பழம் சா சாப்பாடு சாப்பிட்டு நிச்சயமாக பழம் சாப்பிடலாம்.